கோயம்புத்தூருடைய காவல் தெய்வம் கோனியம்மன் கோயிலில் தேர் முகூர்த்தக்கால் விழா ஆரம்பித்து பூமரம் நடப்பட்டு அதற்கு வழிபாடுகள் நடந்து கொண்டு வருகின்றன. 25ஆம் தேதி கொடியேற்றமும் தீச்சட்டி விழாவும், அதைத் தொடர்ந்து பிப்ரவரி 28ஆம் தேதி அன்றைக்கு அம்மனுடைய தேர் திருவிழாவும் நடைபெறும். இந்த தேர் திருவிழாவில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்துப்பாங்க. மேலும் இந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னென்னா, வன்னி மரம் இருக்குதுங்க. பொதுவாக வன்னி மரம் வந்து சிவன் கோயிலில் தான் காணப்படும். பட் இந்த கோயிலில் வன்னி மரம் இருப்பது ஒரு விசேஷம்.